Friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விதை வந்து போட்ட உடனே நமக்கு முளைக்கணும் அப்படின்னா ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. அதை நம்ம யூஸ் பண்ணி இன்றைக்கி சீக்கிரமாக விதையை முளைக்க வைக்க போகிறோம். அது என்ன ட்ரிக்ஸ்னால் பாருங்கள். இப்போ நான் வந்து பால்சம் விதை வந்து போட போகிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து நான் சாதாரணமாக மண்ணை போட்டு மூடாமல் கொக்கோபீட் இருக்கு இல்லையா, அதை தான் நான் போட்டு மூட போகிறேன். பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக பால் மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி விதையை தூவிட்டு, ஸோ மண் கலவை வந்து நான் எப்போவுமே எடுக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கேன். பாருங்கள், சாதாரணமாக கீழே வந்து மண் கலவை, மேலே வந்து கொக்கோபீட், அவ்வளோதான். ஸோ மண் கலவையில் என்ன எடுத்துருக்கேன்னா செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட், அதுக்கப்புறமா மண்புழு உரம், அதை நாலுமே எடுத்து நல்லா மண்ணை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே விதையை போட்டுட்டு மேலே வந்து சும்மா கொக்கோபீட் மட்டும் கொஞ்சமாக தூவியிருக்கேன். தூவிட்டு மழை தண்ணி ஸ்ப்ரே பண்ணுறேன், அவ்வளோதான். ஸோ இது வந்து நான் சண்டே நான் பண்ணேன். சண்டே பண்ணதுக்கப்புறம் எனக்கு இன்றைக்கி வந்து புதன்கிழமை, இன்றைக்கி வந்து முளைச்சிருச்சு. ஸோ என்ன விதெல்லாம் போட்டேன் அப்படின்னா, ஜீனியாவும் நான் போட்டேன், பால்சமும் போட்டேன். ஜீனியா இது வந்து அடுக்கு ஜீனியா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ என்ன கலர்னு தெரில, இதில் போட்டிருக்கிறது ஒரு கலர் இருக்குது. நமக்கு இப்போ முளைச்சிருக்கு. விதை வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் ஜீனியாவோட விதை. இப்போ வந்து முளைச்சிருக்கு நமக்கு. ஆனால் அது வளர்ந்ததுக்கப்புறம் மொட்டு வச்சதுக்கப்புறம் தான் தெரியும் அது என்ன கலர் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் விதை போட்டிங்க அப்படின்னா மேலே கொக்கோ பீட்டு தூவுற அந்த ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து இப்போ என்கிட்ட மழை தண்ணி இருந்தது, அதனால் நான் ஊற்றினேன். ஸோ உங்ககிட்ட வந்து சாதாரண எந்த வாட்டர் இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரியே ஊற்றுங்க. இந்த மாதிரி பாட்டிலில் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அப்போ வந்து செடி வந்து வளர்ந்து வர வர உங்களுக்கு டேமேஜும் ஆகாது. இது வந்து நல்லா வளர்ந்துருச்சு பாருங்கள், இனிமேல் டேமேஜ் ஆகாது. அதுக்கப்புறம் இப்போ டிசம்பர் பூலாம் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நமக்கு பூத்துட்டே இருக்குது. மூணு பூ நாலு பூ அது மாதிரி குட்டியாக இருக்குது இல்லையா, இதுலேயும் கீழேயும் மொட்டு வச்சு நிறைய பூக்கு பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சாமந்தியும் அழகாக விரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், எல்லோ கலர் சாமந்தி இன்னும் நல்லா விரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து பொங்கலுக்கு தான் விரியும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்னும் பொங்கலுக்கு இன்னும் அடுத்த வாரம் பொங்கல் வருது. ஸோ அதுக்குள்ளே இது விரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ சாமந்தி மேலே மட்டும் வைக்க வைக்க கீழே வந்து நிறைய கிளைகள் வந்து உருவாகிட்டு இருக்கு. அந்த வேர்லேருந்தே கணுப்பகுதியிலேருந்து நிறைய வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, ஜாதி வந்து ஏன் புள்ளி புள்ளியாக ஆகுது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஜாதி வந்து இந்த டைமில் வந்து என்ன ஆகும்னா, இந்த பனிக்காலத்தில் கருகும். கருகிட்டு புதிய செடி வளர்கிறதுக்காக தான் அந்த மாதிரி ஆகும், மற்றபடி எந்த இதுவுமே இல்லை. கிளை வந்து கருப்பானா மட்டும் தான் நம்ம வந்து பயப்படணும். இங்கே பாருங்கள், இது வந்து புது தளிர்லாம் வருது, அதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ செடியில் வந்து ஒன்று ரெண்டு இலைகள் அந்த கருப்பாக வந்ததுன்னா அதுக்கு வந்து பழைய இலைகள் தான் காரணம். அந்த பழைய இலைகள் தன்னாலேயே கீழே விழுந்துடும், இல்லைன்னா நம்ம வந்து ரிமூவ் பண்ணி விடலாம். ஸோ நான் வந்து நிறையா உங்களுக்கே தெரியும் கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் புதிய தளிர்கள் நிறையா வந்துட்டுருக்கு. ஒன்று ரெண்டு இலைகள் இந்த மாதிரி காஞ்சது, பழைய இலைகள் கட் பண்ணாமல் இருக்கிறது தான் இந்த மாதிரி ஆகும், புள்ளி புள்ளியாக கருப்பு கருப்பாகும். ஸோ அது வந்து பயப்பட தேவையில்லை, நமக்கு வந்து சரியாயிரும். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மண் போட்டு உரம் போட்டோம் அப்படின்னா செடி வந்து புது தளிர் வர்றதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த செடி பாருங்கள், எல்லாமே புதுசாக இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கு. ஃபுல்லாக ப்ரூன் பண்ணி விட்டுட்டேன். இதில் பூத்தது எல்லாமே நான் ப்ரூன் பண்ணிட்டேன்.
இதுலேயும் பழைய இலைகள் பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும், கருகுன மாதிரி இருக்கா. ஸோ அதுக்கப்புறம் புதிய தளிர் வருது பாருங்கள். இப்போ நான் விரலில் வச்சது கா காஞ்ச மாதிரி இருக்குது, அதில் புதிய தளிர் வருது. ஸோ இது வந்து பயப்படுற மாதிரி பெரிய நோயோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அது இந்த கிளைமேட் சேஞ்சுனால வருது தான். ஸோ அவங்க பயப்பட தேவையில்லை. ஸோ இது வந்து வீடியோவாக சொன்னால் தான் உங்களுக்கு புரியுன்றதுக்காக வீடியோவில் நான் சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து மேரிகோல்டுலேயே ஒரு வெரைட்டின்னு நினைக்கிறேன். இது வந்து குட்டியாக தான் பூக்குது இந்த மேரிகோல்டு. அது மாதிரி விதையும் பாருங்களேன், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பர்பிள் கலரில் ஆன மாதிரி இருக்குது. அந்த பூ பூத்து முடிஞ்சு காஞ்ச இடம் அந்த மாதிரி ஆகுது. அப்புறம் சாமந்தி, இது வந்து நான் லாஸ்ட் இயர் வாங்கினது ஹைப்ரிட் சாமந்தி தான். எல்லாமே நல்லா மொட்டு வச்சிருச்சு. ஸோ நிறைய பேர் ஹைப்ரிட் வராது அப்படின்னு வாங்க இல்லையா. ஸோ நான் வந்து ஹைப்ரிட் வாங்கி வச்சேன், நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ ஆனால் பெரிய செடி வந்து எனக்கு சரியாக வரல. அந்த ஹைப்ரிட் அந்த பூத்தது இருக்கும் இல்லையா, அந்த பூத்தது அப்படியே ஃபுல்லாகவே காஞ்சி காஞ்சி போயிடுச்சு. நான் எனக்கு கட்டிங்ஸ் போட தெரிஞ்சோன்னொன்னே கொஞ்சம் கிளை காய காய நான் என்ன பண்ணேன், எல்லாமே கட்டிங்ஸ் போட்டு வச்சிட்டேன். அதனால் இப்போ வந்து எனக்கு அடுத்த சீசனுக்கு மொட்டெல்லாம் வச்சிருச்சு. ஸோ நம்ம செடி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் சாமந்தி வச்சோம் அப்படின்னா கட்டிங்ஸ் போட தெரியணும். ஸோ நீங்கள் நான் வந்து நாற்பது ரூபா கொடுத்து செடி வாங்குறீங்க அப்படின்னா அந்த செடி பிழைக்குமான்னு தெரியாது. பட் கட்டிங்ஸ் போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த செடி உங்ககிட்ட இருக்கும். அது மாதிரி நீங்கள் நாற்பது ரூபா கொடுத்து சாமந்தி வாங்கி செடி நட்டி வைக்கும்போது கண்டிப்பாக எப்சம் சால்ட்டும் சேர்த்து வாங்குங்க. இது ஒரு டிப்ஸாகவே நான் சொல்கிறேன். ஏன்னா எப்சம் சால்ட்டு வச்சா தான் உங்களுக்கு ரூட் ஷாக்கிங் வராது, செடி வந்து வச்சது நல்லாயிருக்கும். நீங்கள் எப்சம் சால்ட்டு போடலை அப்படின்னா அந்த செடி கண்டிப்பாக வாடிரும். அதனால் நீங்கள் செலவை பார்க்காம எப்சம் சால்ட்டை சேர்த்து வாங்குங்க. இது போன மாதம் வச்ச கட்டிங்ஸ் தான், பன்னீர் ரோஸ். நல்லா பெருசாக வளர்ந்துருச்சு. தளிரும் பாருங்கள் நல்லா வேகமாக வருது. ஸோ இது எல்லாமே வேர் பிடிச்சது தான். தனித்தனி கவரில் இப்போ ரிப்போர்ட் பண்ணி வச்சுருக்கேன் எல்லாமே. அதுக்கப்புறம் கட்டிங்ஸ் போட்டதுலேயும் ஒரு சில செடிகள்லாம் மொட்டும் வந்துருச்சுங்க பாருங்கள். இது வந்து மொட்டு வந்திருக்கு. ஸோ பூத்தா தான் தெரியும். எனக்குமே குச்சி மட்டும் தான் நான் சொருகி சொருகி வச்சேன். எந்த செடின்னு எனக்குமே சரியாகவே தெரியல. மொட்டு வந்து பூக்கும்போது தான் தெரியும் எந்த செடின்னு. ஸோ இதுலேயும் ஒரு மூணு மொட்டு வச்சுருக்கு இந்த செடி. ஸோ இந்த வருஷம் வந்து நிறையா சக்ஸஸ்ஃபுல் இயர்னு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் வச்சது எல்லாமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. எல்லா சாமந்தியுமே நல்லா இருக்குது ஹெல்த்தியாக. அதே மாதிரி கட்டிங்ஸும் சூப்பராக இருக்குது. இது வந்து செம்பருத்தி கட்டிங்ஸ் போட்டு வச்சுருந்தேன், இதுவும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இதுவும் வேரும் பிடிச்சிருச்சு. ஸோ இந்த வருஷம் நான் என்ன கட்டிங்ஸ்லாம் போட்டேன்னா ஜாதி போட்டேன், அதுக்கப்புறம் மல்லி, அப்புறம் ரோஸ் கட்டிங்ஸ், செம்பருத்தி, இது எல்லாமே நல்லா சூப்பராக வந்திருக்கு. செம்பருத்தியில் நான் மூணு செம்பருத்தி போட்டேன், ஹைப்ரிட், அப்புறம் நாட்டு செம்பருத்தி, அப்புறம் பேபி செம்பருத்தி, எல்லாமே நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.